அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் வேறு லெவல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட ஒன்று சொல்லிட்டு உள்ளே போயிடலாமே. ஸ்வீடன் நேட்டோவுக்குள்ளே இணைவதற்காக அமெரிக்கா பெரிய திட்டங்கள்லாம் தீட்டினாங்க. ரொம்ப எதிர்ப்பாக இருந்தது யாருன்னா துருக்கி தான். ஸோ துருக்கிக்கு என்ன பண்ணாங்க, F-16 போர் விமானத்தை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. துருக்கி உடனே ஒப்புதல் கொடுத்தாங்க. ஒரு நாடு நேட்டோவுக்கான ஒப்புதலை கொடுக்கணும் அப்படின்னா பாராளுமன்றத்தில் கூட்டணும், பாராளுமன்றத்தில் ஓட்டெடுப்பு நடத்தணும். அந்த ஓட்டெடுப்பில் எல்லாரும் ஓகே, ஓரளவுக்கு பெரும்பான்மை இருக்கும் பட்சத்தில் அங்கே ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி அந்த தீர்மான காப்பி எங்கே கொண்டு போய் கொடுக்கணும், அமெரிக்கா கிட்ட கொடுக்கணும். ஐ மீன் நேட்டோ இணைவதற்கு கொடுக்க வேண்டும். ஸோ இது துருக்கி ஓகே பண்ணிட்டாங்க. அதனால் இணைவதற்கு பெரிய இல்லைன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஹங்கேரி கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஹங்கேரி கொஞ்சம் நிறுத்துவாங்க அப்படின்ற எதிர்பார்த்த உடனே அங்கே எங்கே ஸ்வீடனில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் அவருங்க கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. இது மாதிரி துருக்கி ஒத்துக்கிட்டாங்க, பட் ஹங்கேரி ஏதோ நிறுத்துகிற மாதிரி தெரியுது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏங்க என்னங்க அங்கே ஜனநாயகமாக இருக்காங்க, டெமோக்ரஸின்றதே கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் நினச்சா நிறுத்துவாங்க, நினச்சா ஓகே பண்ணுவாங்க, எல்லாம் அமெரிக்கா பார்த்துப்பாங்க, எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துவாங்க, எனக்கு தெரியுன்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாம் பெரிய அண்ணன் பார்த்துக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க. சரி, இப்போ ஹங்கேரி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்று வந்து நாடாளுமன்றத்தை கூட்டுறாங்க. டோட்டலாக எதிர்கட்சிகள் மட்டும் 199, அதில் வெறும் 51 பேர் தான் வந்தாங்க. மீதி எல்லாருமே புறக்கணிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேட்டோவில் இணைவதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாம், ஆனால் ஸ்வீடனுடைய பிரைம் மினிஸ்டர் நம்ம பாராளுமன்றத்தில் வந்து விளக்கம் கொடுக்கணும், நம்மளுடைய டெமோக்ரஸியை பற்றி குறை சொல்கிறதுக்கு அவர் யார், அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது, அந்த மாதிரியான நாடுகளுக்கு நம்ம ஏன் இப்போ போய் நம்ம நேட்டோ இணைவதற்கான அதிகாரத்தை கொடுக்க வேண்டும், முதல்ல அவரை வர சொல்லுங்க, இங்கே விளக்கங்களை கேளுங்க, அவர் விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் ஹங்கேரி இணைவதற்கான ஒப்புதலை அளிக்க வேண்டும் நேட்டோவில் அப்படின்ற ஒரு பதிலை சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரே பரபரப்பாக இருக்கிறது. அதாவது எப்படி இருக்குன்னா, அப்படி கடைசி நெக் மூமெண்ட்டில் இருக்காங்க. ஸ்வீடன் ஆல்மோஸ்ட் இணைந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நெக் மூமெண்ட்டில் இருந்தாங்க. கடைசியில் என்ன அப்படின்னா, துருக்கிக்கே டஃப்பு கொடுப்பாங்க போல் ஹங்கேரி. ஆக்சுவலாக ஹங்கேரி இது மாதிரி தான் பண்ணாங்க. யூரோப் யூனியனில் 50 பில்லியன் கொடுப்பதற்காக பெரிய தடை கற்களாக இருந்தாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு ஓகே பண்ண வச்சிட்டாங்க. இது கூட அமெரிக்கா ஓகே பண்ணுவாங்க, ஆனால் அமெரிக்கா நினைக்கிற மாதிரி உடனடியாக நடக்குமானா கொஞ்சம் டிலே ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அமெரிக்காவுக்கு லைட்டாக ஒரு செக் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ ஒன்றும் பல தகவல்களை நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பக்கம் redsea கடல் பகுதியில் ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏதாவது இந்த சம்பவம் நடந்ததான்னா சும்மா ஒரு சின்ன சின்ன அங்கங்கே ஒரு கொல்லுப்பட்டாசு வெடிக்கிற மாதிரியான சம்பவம் தான், ஒரு சின்ன சுருள்கா படிக்கிற சம்பவம் தான். அதே போல் அங்கே அதாவது ஈராக் சிரியாவுக்குள்ளே தாக்குதல் ஏதாவது நடத்துனாங்களான்னா இல்லை, அன்றைக்கி ஃபஸ்ட் நாள் நடத்துனாங்கல்ல அதோடு சரி. பட் அந்த தாக்குதலில் முக்கியமான ஐஆர்ஜிசியோட ஒரு சில நபர்கள் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. அதை நான் பின்னாடி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் அதற்கு முன்னாடி அந்த தாக்குதலுக்கு நாங்கள் பதில் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு yeman இல் இருக்கக்கூடிய எமினி ஹவுதிகள் வந்து நிச்சயம் எங்களோட பதிலடிகளை நீங்கள் பார்த்து மிரள போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. அந்த பயிற்சிகளை மேற்கொள்கிறது, மீதி அவங்க இராணுவம் கேதர் ஆகிட்டு என்ன பிளான் பண்ணுறதுக்கான வீடியோ பதிவுகளை விட்டாங்க. நிச்சயம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு சம்பவம் பெருசாக பண்ண போகிறாங்க அப்படின்றத அமெரிக்கா தரப்பில் எதிர்பார்க்குறாங்க. பட் ஹவுதிகள் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. சரி, இந்த சம்பவம் இங்கே இருக்கா? அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா நேற்றே 2 அமெரிக்கானுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்க. அல்டனாஃப் அப்படின்ற ஒரு நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, ஈராக் பேக்கடு ஆர்மிஸ் SDF, அதாவது சிரியா டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் அப்படின்னா இவங்களும் குர்தீஸும் யாருக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்கன்னா அமெரிக்கா ஃபோர்ஸஸுக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க. அமெரிக்கா ஃபோர்ஸஸ்க்கு என்ன சப்போர்ட்டடாக இருப்பாங்க அப்படின்னாங்கன்னா, நம்ம குர்தீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 எண்ணெய் கிணறுகள் இருக்குது. அந்த 3 எண்ணெய் கிணறுகளை சேஃபாக ஆள் போட்டு ரன் பண்ணி கொண்டு போய் அமெரிக்கா நிலைகளை சேர்த்துறது இவங்களோட வேலை தான். யார்? குர்தீஸுக்கும் இந்த பக்கம் சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் தான் மிகப்பெரிய வேலை. அதே மாதிரி கான்வாய் இன்றைக்கி என்ன பண்ணிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்டு வரும்போது இங்கே Iran பேக்டு ஃபோர்ஸஸ் என்ன பண்ணாங்கன்னா அவங்க மீது ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதலில் 6 பேர் சம்பவ இடத்துலையும் 20 பேர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் Iran பேக்டு ஃபோர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் நேரடியாக அமெரிக்கா வீரர்களை தாக்கல் நடத்தின மாதிரி ஒரு ஆனந்தம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவர்களால் பயிற்சி கொடுக்கப்பட்டு அவர்கள் ஆயுதங்கள் கையில் வைத்து கொண்டு பெரிதாக மிரட்டி கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா. எங்கே அடக்குனா எங்கே தெரியும்னு எங்களுக்கு தெரியும். ஸோ எங்கள் தாக்குதல் அங்கே இருக்கிறது, இதற்கான தாக்குதல் இன்னும் நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமைதியாக போகலை, வேறு வழியில் அவங்க இப்படி அடித்தாங்கன்னா அப்படி சுற்றிட்டு வந்து நாங்கள் எங்களுக்கு அடிக்க தெரியும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நிலைகளை தாண்டி அடுத்து நம்ம Isreal உக்குள்ளே போகணும் அப்படின்னா, நம்ம நேற்று Isreal ஐ பற்றி பெருசாக பேசலை. அந்த ரஃபா எல்லை பகுதி இருக்கு இல்லையா, அந்த ரஃபா எல்லை பகுதியில் இன்று என்ன பண்ணிட்டாங்க, Isreal வந்து மேலே ஹெலிகாப்டர்லேருந்து லீஃபெல்லாம் கீழே, அதான் லீஃப் அப்படின்னா அந்த பேப்பரில் பெனில் பிரிண்ட் எழுதுவாங்கள்ல, அந்த பிரிண்டில் போட்டு இது மாதிரி நீங்கள் எல்லை பகுதியில் எகிப்தோட பார்டரை ஒட்டி அங்கே இருக்கக்கூடிய டென்ட் இடத்துல நீங்கள் போயிடுங்க சேஃபாக, எந்தெந்த ஹோம்ஸ் மீதி எல்லாம் இருக்கீங்களோ நீங்கள் சேஃபாக போயிடுங்க, நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து லீஃப் எல்லாம் ஃபுல்லாக இறக்கி அதை வந்து மக்கள் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புவதாக ஒரு சில தகவல் சொல்லப்படுகிறது. அதுக்குள்ளேயே ஒரு தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதை தாண்டி நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அதாவது எகிப்தோட பார்டருக்கு உள்ள மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை தற்போது வரைக்கும் அனுப்பாமல் இருந்தாங்க. திடீர்னு ஒன்று வந்தது, அதையும் Isreal தரப்பில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக, அதாவது அந்த ட்ரக்கை வந்து தாக்கல் நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. Isreal தரப்பில் அதுக்கான விளக்கங்கள் எதுவும் கொடுக்கல. அது எந்த சமயத்தில் பாருங்கள், பிரான்ஸில் இருக்கக்கூடிய எம்பிஸோட ஒரு குழு ரஃபானுடைய எல்லை பகுதியில் வராங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சூழ்நிலையை பார்க்குறாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் உடனடியாக அறிக்கைகளும் கொடுக்குறாங்க. Isreal பண்ணுறது ரொம்ப தப்பு, உடனடியாக வார் நிறுத்தத்தை கொண்டு வரணும், ஏன் இது மாதிரி ஈவிரக்கமற்ற தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாருங்களேன், இதே பிரான்ஸ் இந்த அளவுக்கு இங்கே சொல்கிறாங்கல்ல, ரஃபா எல்லை பகுதியில் போயிட்டு Isreal வார் நிறுத்தத்தை கொண்டு வரணும், எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு, இங்கேருந்து இன்னொரு குழு ஒரு 3 பேர் போயிட்டு Isreal இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களை பார்த்து UNRWA நாங்கள் கொடுக்கப்படுகிற ஃபண்டை வந்து நாங்கள் நிறுத்துகிறோம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை அளித்திருக்காங்க. அதுக்கு வந்து Isreal நன்றி தெரிவித்திருக்கிறாங்க. அப்போ அந்த பாயிண்ட்டையும் பார்க்கணும், நம்ம இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலும் பார்க்கணும். இப்படியும் சொல்லுவாங்க, அப்படியும் சொல்லுவாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கணும், அந்த தாக்குதலை கண்டனம் தெரிவித்திருக்கணுமா அல்லவா? அதை பற்றி இவங்க பேசவே இல்லை. ஆனால் இவங்க இருக்கும்போது தான் அந்த நிகழ்வு நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு வரணும்னு சொன்னேன், நான் அப்புறம் சொல்லணும்னு சொல்லிட்டு டிலே பண்ணிட்டேன். அது ஒன்று மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, நேற்று அமெரிக்கா தான் ஈராக் நிலைகள் மீதும் சிரியா நிலைகள் மீதும் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா? அந்த தாக்குதலில் நீங்கள் இப்போ புகைப்படங்கள் பார்க்குறீங்க இல்லையா, சுலைமானி அவர்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்த ஒரு நபர் 2014க்கு முன்னாடி ஆப்கன் சியா மிலிட்டன் ஃபார்முக்கு ரொம்ப முக்கியமாக இருந்த நபர் ஒருத்தர் வந்து இன்றைக்கி டார்கெட் வச்சு நாங்கள் கொண்டிருக்கோன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதுக்கான பெயர்களும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முகமது அலி அக்பரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஹலிவின்னு சொல்லியிருக்காங்க, ஹலி ஹுசைனின்னு சொல்லியிருக்காங்க, முகமது ரேசா, அப்புறம் வந்து சதாத் அலாவி. இவங்க எல்லாத்தையும் வந்து நாங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கிறோம், நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதல் பொறுத்த வரைக்கும் எங்கள் தரப்பில் நாங்கள் என்ன இலக்குகள் வைத்தோமோ அந்த இலக்குகள் நிச்சயம் இருக்கிறதுன்னு இருக்காங்க. ஆக்சுவலாக Iran தரப்பில் பாருங்கள், டமாஸ்கஸில் தாக்கல் நடத்தினாலும் யாராவது ஒரு IRGCயோட கமாண்டர் ஒருத்தர் இறந்து போயிடுறாங்க. நம்ம ஒரு நாள் முன்பு கூட நம்ம பார்த்த நம்பர், அதாவது அட்வைசர், IRGCயோட அட்வைசரை Isreal வந்து ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தி கொண்டிருக்காங்க. எப்போ ஒரு நாள் முன்பு கூட. அதுக்கப்புறம் தான் அன்றைக்கி நைட்டு தான் அமெரிக்கா இங்கே தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த இடத்துல எப்படி ஒரு முனைப்பு காட்டியிருக்காங்க, தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் நான் இன்னொரு விஷயத்தை கூட உங்ககிட்ட நான் ரிமைண்டர் பண்ண விரும்புகிறேன். இன்றைக்கி ட்ரம்ப் அவர்களோட பேட்டியில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோன்னா, Isreal வந்து அந்தந்த ஸ்பாட்டில் பெரிய அளவுக்கு உளவு தகவல்களை கொடுப்பாங்க அப்படின்னு மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்குறோம்ல. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு இன்றைக்கி என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக சுலைமானி அவர்களை 2020 IRGC commander வந்து ட்ரோன் தாக்குதல் மூலியமாக கொண்டாங்க இல்லையா? அப்போ Isreal கேட்டாங்களாம், நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைங்க, இந்த தாக்குதல் இன்னும் கொஞ்சம் எளிமையாக்கலாம், இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணலாம் அங்கிருந்தே கூட அப்படின்ற மாதிரி வந்து Isreal ஐடியா கேட்டதுக்கு Isreal இல்லை இல்லை, நாங்கள் நுழைஞ்ச வேறு மாதிரி இருக்கோம், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. சப்போஸ் Isreal வந்திருந்தாங்க அப்படின்னா 2 நாள் முன்னாடியே என்ன நடத்த வேண்டியது, இது கொஞ்சம் ஹைப் சுச்சுவேஷனில் நெக்கில் தான் நடந்தது, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் கூட வேறு மாதிரி ஆயிருக்குன்ற ஒரு தகவலை இன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. ஸோ Isreal வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் எங்களுக்கு கூட உதவாமல் இருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தையும் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான் ஆக்சுவலாக நம்ம எங்கேருந்து வந்தோம், இப்போ Isreal இருந்தாலும் சாரி Gaza பகுதியில் இருந்தால் நம்ம வந்தோம், இப்போ திரும்பி அங்கேயே போயிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, Gaza பகுதிக்குள்ளார ஒரு ரஃபா எல்லை பகுதி, குறிப்பாக ரஃபா எல்லை பகுதியில் திடீர் தாக்குதல். இந்த திடீர் தாக்குதலில் அங்கே லோக்கல் அத்தாரிட்டிஸ் எல்லாம் எவ்வளோன்னா 30 மக்களுக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி 2 பகுதி, ஒன்று சேஃப் ஹோம்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே மக்கள் கொஞ்சம் சேஃபாக வச்சுருப்பாங்களே அந்த பகுதிக்குள்ளாரையும் மசூதிக்குள்ளாரையும் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. சென்ட்ரல் Gaza வுக்குள்ளே ஒரு மசூதிக்குள்ளார, இது இரண்டும் இணைந்து 30 பேர் பக்கம் இறந்துருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பு என்ன, அல்ஜசீரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பாலஸ்தீன பகுதிக்குள்ளார ஒரு மருத்துவமனைக்குள்ளே உள்ள புகுந்து தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதலில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 7 பாலஸ்தீன பக்கம் வந்து இறந்து போயிருக்காங்க. அப்போ வந்து 3 பேர் சொன்னாங்க, அதுக்கப்புறம் 4ன்னாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா 7 பேர் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்கன்னா 27,365 பேர். எவ்வளோ படுகாயம் அடைந்திருக்கிறாங்கன்னா 66,630 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இதில் குறிப்பாக UNRWA என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த எல்லை பகுதியில் குறிப்பாக கான்யூனிஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, அந்த கான்யூனிஸ்ட் பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு என்ன இப்போ வெதர் வந்து ரொம்ப கண்டிஷன் ரொம்ப கோல்டு வெதராக இருக்காங்க. எங்களவுக்கெல்லாம் இல்லை, ஒரு 8 டிகிரி செல்சியஸ் 9 டிகிரி செல்சியஸ் அந்தளவுக்கு கொஞ்சம் கோல்டு வெதராக இருக்கிறதுனால ஒரு 50,000 எங்களுக்கு டென்ட்டு வேணும் இன்னும் கொஞ்சம், அது இல்லாமல் ஒரு 2 லட்சம் பெட்டிங் சீட் வேணும், 2 லட்சம் வந்து சீலிங் ஆஃப் கிட்ஸ் வேணும், அப்புறம் வின்டர் கிளாத், அதாவது குழந்தைங்களுக்கான வின்டர் கிளாத், இதெல்லாம் எங்களுக்கு இப்போ தற்போதைய நிலைமையில் பெரிய அளவுக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா இன்னும் நிறைய பேர் அங்கே வந்துகிட்டே இருக்கிறாங்க, உணவுகள் இல்லாமல் பெரிய அளவுக்கு தடுமாற்றிருக்கிற இந்த சமயத்தில் கொஞ்சம் உடனடியாக உதவி செஞ்சாங்கன்னா பரவாயில்ல, அதனால் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உள்ளே அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் உள்ளே அனுப்பலை. ஆனால் ஸ்பெயினுடைய ஃபாரின் மினிஸ்டர் மட்டும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஒரு 3.5 மில்லியன் பக்கம் நாங்கள் கொடுக்குறோம். ஏற்கனவே ஒரு 2 மில்லியன் பக்கம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, மீண்டும் வந்து இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் சுச்சுவேஷன் கஷ்டமாக இருக்குது, அதனால் நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அல்ஜீரியானுடைய பாராளுமன்றத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அல்ஜீரியான்னும் போது உங்களுக்கு என்ன திங்கிங் வரணும், யூரோப்பிய யூனியனுக்கு கொஞ்சம் இவங்களும் ஆயில் அதிகமாக அனுப்பிட்டு இருக்காங்க, Russia கூட கொஞ்சம் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் வச்சுருக்கிறாங்க, ஃப்ரான்ஸை வந்து அடிக்கடி கொஞ்சம் மிரட்டுவாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் அல்ஜீரியானோட திங்கிங். அப்படின்னா அல்ஜீரியா என்ன பண்ணியிருக்காங்க, பாராளுமன்றத்தில் இவர் பேசும்போது அவங்களோட எம்பி ஒருத்தர் பேசுகிறாரு. நான் இப்போதைக்கு என்னுடைய சார்பாக ஒரு $10,000 பக்கம் நான் கொடுக்குறேன். நான் இந்த $1,000 வந்து அவங்க நாட்டு மதிப்பில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இது வந்து இறந்த என்னுடைய அப்பாவின் நினைவாக ஒரு நோட்டில் கொண்டு நான் எழுதிக்கிறேன். நான் இங்கே உருக்கமாக பேசுகிறது எல்லாமே வந்து அபு ஒபைதா அவர்களோட வாய்ஸாக நான் பேசுகிறேன், அவருக்கு என்னுடைய ஆதரவுன்ற மாதிரி ஒரு பாராளுமன்றத்திலே அபு ஒபைதா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற அளவுக்கு பாராளுமன்றம் தெரிவிச்சிருக்கிறாங்கன்ற ஒரு நிகழ்வு வந்து இன்றைக்கி பெரிய வைரலாக இருக்கிறது. மீதி எல்லா இடத்துலையும் என்னென்னா மக்கள் மத்தியில் போராட்டம் நடத்துவாங்க, மக்கள் மத்தியில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைகளை வேணால் எடுப்பாங்க. பட் வெளிப்படையாக ஓப்பனாக ஒரு எம்பி முன்னாடி நின்று இந்த ஃபண்டு நான் கொடுக்குறேன், அப்பா நினைவாக நான் நோட்டு எழுதி கொடுக்குறேன், என்னுடைய வாய்ஸ் வந்து அபு ஒபைதா அவர்களுக்கு கேட்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்ட விஷயம் வந்து பெரிய வைரலாக இருக்கிறது. அடுத்து சீனாவுக்கு கொஞ்சம் என்னன்னு தெரியல, ரொம்ப கோவம் வந்துச்சு. வாங்கி இருக்கிற ரொம்ப அப்படி டென்ஷன் ஆகிட்டார் அவர். எதுக்காக தெரியுமா? என்ன நினச்சிட்டு இருக்காங்க அமெரிக்கா? ஏன்னா அவங்க இருக்கிறதே இலீகல். எங்கே? சிரியாவுக்குள்ளாரே இல்லீகலாக இருக்கிறது இல்லாமல் இல்லீகலாக இருக்கக்கூடிய நிலைகள் மீது தாக்கல் நடத்தும் போது அவங்க எப்படி தாக்கல் நடத்தலாம், இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு இருக்காங்க. இதுதாங்க உலகத்தோட நியதி. என்ன சொல்ல வராங்க அமெரிக்கா? சிரியாவே கிளம்புங்க, நீங்கள் இங்கே இருக்காதீங்கன்றாங்க. ஈராக்கும் கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி இவங்க தைரியமாக உள்ளே போய் தாக்கல் நடத்துவாங்க. காரணம் என்ன அப்படின்னா தீவிரவாதத்தை அழிக்கிறோம், தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. இதே ஒரு முன்னெடுப்பு வந்து இவங்க Russia எடுத்தாங்கன்னா அது தப்பு. ஏன்னா Russia எடுத்தாங்கன்னா அது வேறு மாதிரி, பட் இவங்க எடுத்தாங்கன்னா அது உலகத்தையே அமைதி காக்குவதற்காகவும் மற்றதுக்காகவும் தான் நாங்கள் பண்ணுறோன்ற மாதிரி கேட்டால் நாங்கள் நாட்டாம அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உலக மக்கள் வந்து ஏற்றுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும்ல, நேற்று என்னடா அப்படியே அமெரிக்கா ஒரு மாதிரி சொன்னாங்க, இன்றைக்கி என்னென்னா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இருக்க நிகழ்வுகளை அங்கங்கே அப்பப்போ நம்ம கவுண்டர் அட்டாக் கொடுத்துட்டே தானே இருக்கணும். அதுக்காக நான் சொன்னேன். நான் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில், ஆப்கானிஸ்தானுடைய எல்லை பகுதியில் குறிப்பாக கேபிகே பகுதின்னு சொல்லுவாங்க, கேபிகே ப்ராவினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் ஒரு காவல் நிலையம் ஒன்று, காவல் நிலையத்துக்குள்ளே அதிரடியாக புகுந்த நபர்கள், மர்ம நபர்கள் யாருன்னே தெரியல, கடகடகன்னு சுட்டாங்க. ஒட்டுமொத்த காவல் நிலையத்தையும் சூறையாடி 10 போலீஸ் இருந்திருக்காங்க. 10 போலீஸும் சுட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய கன்னெல்லாம் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. பெரிய ஒரு பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் ஏதோ அமைதி திரும்புகிற மாதிரி இருந்தது அந்த எல்லை பகுதியில். ஏன்னா Iran வந்து கை கோத்துட்டாங்க, பாகிஸ்தானுக்குள்ளே பெரிய அமைதி நிலவு போகிறதுல மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அது பெரிய சுச்சுவேஷன் தான். ஏற்கனவே பாகிஸ்தானுக்குள்ளே என்ன பிரச்சனைனா இம்ரான்கான் அவர்கள் போட்டியிட தடை விதிச்சிட்டாங்க. இம்ரான்கான் இருக்கும்போது ஒரு நண்பர் துணை பிரதமராக இருந்தார், அவருமே நேற்று என்ன பண்ணிட்டாங்க, தடை விதிச்சிட்டாங்க எலெக்ஷனில். ஆக மொத்தம் ஃபைனலாக அன்ன போஸ்ட்டாக ஜெயிச்சிருவாங்க போல் இருக்கக்கூடிய ரிசல்ட். ஏன்னா கோர்ட் அந்த அளவுக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தானுடைய எதிர்க்கட்சி தலைவர் மீது எந்த அளவுக்கான 10 வருஷம் 14 வருஷம் ஜெயிலில் போட்டு உள்ளே தள்ளிட்டே தாங்கிறாங்க. ஸோ திடீர்னு இது அங்கே உள்ள வந்துட்டோம்ல. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நேராக அமெரிக்கா கிட்ட போயிடலாம். அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்கிறாங்க. எப்போ அப்படின்னா ஒரு மாதம் முன்னாடி கூட பண்ணுறாங்க, அடிக்கடி கூட பண்ணுறாங்க. இந்த கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொண்டுட்டு அங்கே குறிப்பாக 330 வெஹிக்கிள், 130 கண்டெய்னர் ஆஃப் வெப்பன்ஸ், அது இல்லாமல் அதுக்கு தேவையான ஆயுதங்கள், அப்புறம் 500 ட்ரூப்ஸ் எல்லாமே வந்து அங்கேயே விடுறாங்க. அதுக்கு அமெரிக்கா தரப்பில் கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் என்ன அப்படின்னா, யூஎஸ் ஆர்மி ஜெனரல் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா taiwan ஐ எந்த நேரத்துலையும் சீனா அட்டாக் பண்ணலாம், அப்போ நான் உங்ககிட்ட ஆயுதங்களை கொண்டு வந்து வச்சு திரும்பி உங்க மீது தாக்கல் நடத்தலாம், இது இப்போதைக்கு முடியாது, அதனால் என்ன பண்ணலாம், முடிச்சிடலாம், இப்போயே நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க, எல்லாமே ரெடியாக இருங்க. சீனா taiwan ஐ தாக்கும் பட்சத்தில் உடனடியாக அதை யூஸ் பண்ணலாம். அந்த ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துறதுக்கான ட்ரைனிங்கும் முடிச்சிட்டாங்க இப்போ. ஸோ இப்படி ஒரு பரபரப்பு, இப்படி ஒரு சம்பவங்க, ஒரு அலர்ட் பொசிஷனில் இருக்காங்களாம். எப்படி இருக்காங்க, ரொம்ப ரொம்ப அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்று ஓரளவுக்கு தெளிவாக பார்த்தோம்ல, அந்த எல்லை பகுதிக்குள்ளார டெக்சாஸ், அரிசோனா, கலிஃபோர்னியா இந்த 3 மாகாணங்களுக்குள்ளார எப்படி அகதிகள் உள்ளே போகிறாங்கன்னு பார்த்துட்டு, நீ குறிப்பாக கலிஃபோர்னியாவில் மிகப்பெரிய ஒரு அவசர நிலை, பெரிய ஒரு புயல் ஒன்று தாக்கி ஒரு 2 லட்சத்துக்கு மேலே உள்ள வீடுகள் எல்லாமே வந்து பவர் இல்லாமல் இருக்காங்கன்ற ஒரு தகவலை கூட நம்ம பார்த்தோம். நம்ம இந்த மாதிரி அகதிகளை பெரிய அளவுக்கு உள்ளே விட்டு டோட்டலாகவே அமெரிக்காவுடைய நிலைகளே முடிச்சிட்டாங்க. நான் வந்து அப்படின்னா அப்படிலாம் இருக்க மாட்டேன்னு ட்ரம்ப் சொல்ல உடனே இவரு என்ன பண்ணிட்டாரு, பைடன் அவர்களை வந்து நோ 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 நோ, நான் ரெடியாக இருக்கிறேன், இப்போ கூட வந்து பார்டரை செக்யூர் பண்ணுறதுக்காக மிகப்பெரிய அளவுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னோடனே பிடிச்சிட்டாங்க. எதிர்கட்சிகள்லாம் ஸ்பீக்கர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் சமீபத்தில் ஒரு 118 பில்லியன் பக்கம் ஒப்புதல் கொடுத்தீங்கல்ல, அந்த 118 பில்லியன் ஒப்புதலில் Ukraine உக்கு மட்டும் 60 பில்லியன் கொடுக்குறீங்க. ஆனால் இங்கே எல்லை பகுதியில் பார்டர் இருக்குல்ல, அகதிகள் உள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு வெறும் 220 மில்லியன், 220 மில்லியன் எங்க, 60 பில்லியன் எங்க? அப்போ யார் இந்த நாட்டின் மீது அக்கறை இருக்கிறாங்க, யார் இந்த டேக்ஸ் மணி எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்ற ஒரு தகவல் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க, இந்த மக்கள் மீது அக்கறையாக இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று கூட சர்வேவில் ட்ரம்ப் அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா பைடனுக்கே டஃப் கொடுப்பாரு. அதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. ஜெலன்ஸ்கி ஒரு டென்ட் பகுதிக்குள்ளே வந்து பேசியிருக்கிறாரு. அந்த டென்ட் பகுதிக்குள்ளே குறிப்பாக ரொம்ப ஒரு ரோபோட்டைன் அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ளே ஆபத்தான சூழ்நிலையில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கன்ற மாதிரி வந்து ஒரு ரெகுலர் நைட் வீடியோவில் போட்டிருக்காரு. எங்களுடைய வீரர்கள் நினச்சா பெருமையாக இருக்கிறது, இந்த மாதிரி பகுதியில் நான் தைரியமாக போயிருக்கின்றமா அவரை பற்றி ஒரு சில புகழாரங்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து ஜுலாக்ஜினி, அதாவது Ukraine உடைய டிஃபென்ஸ் கமாண்டர் இருக்கிறார் இல்லையா, அவரை வந்து நீக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு கேள்விப்பட்டு நாங்கள் தலையிட முடியாது, அது அவங்க நாட்டோட பிரச்சனை, நாங்கள் வந்து தலையிட முடியாது, ஸோ சாரி அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. பட் இதே வாஷிங்டன் ஜேர்னலாக என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஜுலாசினி அவர்களை வந்து நீப்பதற்கு ஜுலாசினி சொல்ல அந்த பேர் மட்டும் கரெக்டாக வரலைங்க ப்ரொனன்சியேஷன். நீங்கள் வேறு ஒரு சிலர் தப்பாக சொன்னால் கோச்சிக்கிறாங்கப்பா, அவங்களாம் ரொம்ப அப்படியே கரெக்டாக கேட்கணும்னு நினைக்கிறாங்க போல். அந்த ஜுலாசினி என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்போ நீக்கிறதுக்கான எல்லாம் முடிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட், அதுக்கு அமெரிக்கா தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே பெரிய ஒரு பிரச்சனை. அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வந்தால் கசகஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் அவர்கள் வந்து டொக்கோயோ திடீர்னு இன்றைக்கி என்ன பண்ணிட்டார், ராஜினாமா பண்ணிட்டார். ராஜினாமா பண்ணுறது மட்டும் இல்லாமல் கேபினட் மினிஸ்டர்ஸ் மீதி எல்லாமே அதே பொசிஷனில் தான் இருப்பாங்க, நான் மட்டும் தான் ராஜினாமா பண்ணுறேன், மீதி எல்லாம் இந்த கவர்மெண்ட் எல்லாமே அதே நிலைமையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திடீர்னு ஏன் டொக்கோயோ வந்து ராஜினாமா பண்ணார் அப்படின்ற ஒரு பேசு பொருளாக இருக்கிறது என்ன, யாருடைய நிர்பந்தமாக இருக்கலாம்? கசகஸ்தானில் அமெரிக்காவோட நிர்பந்தமாக இருக்குமா, இல்லை Russia வுடைய நிர்பந்தமாக இருக்குமா? சொந்த காரணங்கள் இங்கே அரசியல் அழுத்தங்கள்லாம் கிடையாது, வேறு ஏதோ ஒரு காரணங்கள் என்று சொல்லப்படுகிறது. அவடியோக்கா பகுதியில் Russia பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள், அதுக்கான வரைபடங்களும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த வரைபடங்களில் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸில் காட்டணும் அப்படின்னா இந்த சிவப்பு கலர் தாக்குதல் எல்லாமே வந்து Russia நடத்தப்படுகிற தாக்குதல், ப்ளூ கலர் எல்லாமே வந்து Ukraine உள்ள நடத்தப்படுகிற தாக்குதல். ஒரு 2 பகுதியில் மட்டும் தாக்கல் நடத்தியிருக்காங்க, மீதி எல்லாமே பெரிய முன்னேற்றங்கள். அதற்கு தான் ஃபோர்பஸ் பத்திரிகையிலேருந்து மீதி எல்லாம் சொன்னாங்கன்னா ஆயுதங்கள் வந்து குறைவாக இருக்குன்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக கிரீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, கிரீஸ்கிட்ட இருக்கக்கூடிய Russia கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை Ukraine உக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் வந்து S3 என்ற நாங்கள் கொடுக்கல, ஸோ சாரி, அதை வந்து கொஞ்சம் எங்களால் முடியாது, ஏன்னா நாங்கள் மற்றது வேணால் கொடுக்குறோம், அதுவும் முழுமையாக நாங்கள் SAMS anti air defence system இருக்குல்ல அது வேணால் நாங்கள் கொடுக்குறோம், மற்றபடி இதெல்லாம் வந்து தவறான தகவல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்று Russia வந்து கெஷன் பகுதிக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. 4 மக்கள் பொதுமக்கள் இருந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. தாலிபான்கள் வந்து முழு நம்பிக்கையில் இருக்காங்க, Russia கிட்ட இருந்து எங்கள் அதிநவீன ஆயுதங்கள் நிச்சயம் கிடைக்கும், அதை நாங்கள் பயன்படுத்துவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய திருப்பம் என்ன அப்படின்னா, புடின் அவர்கள் துருக்கி செல்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பேச்சுவார்த்தை நடத்த இங்கே வருகிறார். அப்படி போனார் அப்படின்னாருன்னா இந்த Ukraine வாருக்கு அப்புறம் நேட்டோ நாடுகளில் நுழையப்படுகிற முதல் நாடு எதிரானா அது வந்து துருக்கி தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் துருக்கி ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் மெம்பராக இருக்கிறாங்க. அப்படின்னா கைது வாரண்ட் கொடுக்கும் பட்சத்தில் துருக்கியை வந்து கைது பண்ணணும். ஆக்சுவலாக துருக்கி ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அதை நாங்களாம் கைது பண்ணுவதற்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பல்கேரியானுடைய இன்டர்னல், அதாவது உள்துறை அமைச்சகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து Russia வுக்கு ஸ்பையாக இருந்திருக்கிறாராம். ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்திருக்கிறதாம். உள்துறை அமைச்சகத்தோட பிஏவாக இருந்திருக்கிறார் அப்படின்ற போது பெரிய ஒரு பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பரபரப்பையும் தாண்டி இந்தியாவிலையும் ஒரு பரபரப்பாக இருந்தது. மாஸ்கோவில் இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து வேலை செஞ்சுருக்கிறார். யார்? Russia வுடைய மாஸ்கோவில் வெளியுறவு தூதரகத்தில் இந்தியாவுடைய இந்தியாக்காரர் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய வெளியுறவு தூதரகத்தில் வேலை செய்கிறார். அவர் வந்து நேற்று வீட்டுக்கு வந்திருக்கிறார், கைது பண்ணிட்டாங்க. அந்த நபரோட ஃபோட்டோவும் பாருங்கள். அவரோட பேர் வந்து சத்யேந்திரா சிவால். சத்யேந்திர சிவால் எதுக்காக கைது பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தானுடைய ISI ஏஜெண்ட்டாக இருந்திருக்கிறார். பாகிஸ்தானுடைய ISI ஏஜெண்ட்டாக இருந்த நபர் அங்கே வேலை செஞ்சுட்டு சர்ப்ரைஸாக ஊருக்கு வந்து இங்கே அது உத்தரப்பிரதேசில் இருந்திருக்கிறான்றதான் பெரிய தகவலாக இருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் எந்த அளவுக்கு Ukraine உடைய எங்களுடைய இராணுவம், குறிப்பாக லாக்ஹீட் மார்ட்டினுடைய ஃபேக்ட்ரி, எங்களுடைய மிசைல்ஸ் அசம்பிள்ஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். இங்கே ஜாவ்லினுடைய ATGM and AGM 158 JASSM cruise missiles எல்லாமே நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கிறோம் என்று Ukraine உடைய மீடியா வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு பதிவுகளை நீங்கள் பார்த்துடுங்க. இன்னும் நான் 2-3 விஷயங்கள் சொல்லணும்னு சொன்னால், ஒரே ஒரு ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்திகள். ஆக்சுவலாக நான் மால்தீவ்ஸை பற்றி பேச நினச்சேன். நாளைக்கு நம்ம மால்தீவ்ஸை பற்றி முழுமையாக அனலைஸ் பண்ணலாம். ஏன்னா மால்தீவ்ஸுக்குள்ளார குறிப்பாக சீனாவுடைய ஸ்பை கப்பல் வந்தோடனே இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, அட்டாக்கிங் சப்மரைன் வந்து அவசர அவசரமாக இலங்கைக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. சும்மா மிரட்டுவதற்காகவும் முடிஞ்சால் தாக்குதல் நடத்துவதற்காகவும் சொல்லப்படுகிறது. ஒரு பரபரப்பான சூழ்நிலை. அது இல்லாமல் மால்தீவ்ஸில் மொய்சோ அவர்கள் பதவி இழப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம்னு எனக்கு 2-3 நாளாக ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த தகவல் எப்படிலாம் மிஸ் பண்ணுறதுனால நாளைக்கு முடிஞ்சால் நான் கவர் பண்ணிடுறேன் ஃபுல்லாகவே. ஃபைனலாக வீடியோட விளையாட்டு செய்திகள். விளையாட்டு செய்திகள் என்னென்னா, இங்கிலாந்துடைய IMS queen எலிசபெத்தினுடைய போர்க்கப்பல். இந்த போர்க்கப்பல் நேட்டோனுடைய ட்ரில்லிங்கில் கலந்துக்கிறதுங்க. நேற்று கிளம்பும்போது என்னாச்சுன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகலை. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஸ்டார்ட் பண்ண முடியல. அட இறங்கி தள்ளலான்னு பார்த்தா தண்ணிக்குள்ளே அவ்வளோ பெரிய கப்பலை தள்ள முடியாது. நம்ம ஊர் பஸ்ஸை மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, கண்டக்டர் கூட டிரைவர் கூட இறங்கி தள்ளி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லைல்ல. என்னப்பா இவ்வளோ பெரிய போர்க்கப்பல், 3.8 பில்லியன் மதிப்புடைய ஒரு போர்க்கப்பல் என்ஜின் ப்ராப்ளத்தால் ஸ்டார்ட் ஆகாமல் இன்னும் அங்கேயே பழுதாகி நின்று கொண்டிருக்கிறது அது பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. யூகேனுடைய குயின் எலிசபெத்து கப்பலுக்கு வந்து சோதனை அப்படின்ற அளவுக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த விளையாட்டு செய்திகளோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.